இருக்கணும், இல்லை 1.5 இன்ச்சுக்குள்ளே இருக்கணும், அவ்வளோதான். அதை மீறி ரொம்ப தள்ளி தள்ளியும் இருக்கக்கூடாது, ரொம்ப நெருக்கமும் இருக்கக்கூடாது. ஓகேவா? இந்த இருக்கு இல்லைங்களா, இந்த 3 இடத்துக்கான கேஃபு, இந்த கேஃப் தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன் அதில். Okay, thank you thank you தேங்க்யூம்மா, லைக் பண்ணியிருக்கீங்க, நன்றி. ஓகே, இப்போ வந்து பீஸில் போட்டு, அதாவது துணியில் போட்டு வெட்டிடலாமா?
வேற டப்பா போட்டா
ஆ
மிளகு தூள் போட்டா
இல்லையே, காரமாக இருக்கா? காரமாக இல்லையா?
அது இல்லை மிளகாத்தூள் காரம்.
நீ தான் காரமாக வேணாம், அதனால் நான் காரம் இல்லாமல் செஞ்சேன். இங்கே பாருங்க, கை வந்து நீட்டு கை. ஆகாஷா மேலே இருக்கிறானா இல்லையா அவன்? எனக்கு மாடியில் போய் லேஸ் எடுத்துன்னு வந்து கொடுத்துரு கொஞ்சம். அப்படியே இந்த ப்ளவுஸ் லேஸ் வைக்கணும், போகும்போது அவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுது. இங்கே பாருங்க, இந்த கைக்கு கரெக்டாக இந்த அளவில் வச்சுட்டு இப்படி கட் பண்ணிடலாம். சரியா? கைக்கு கட் பண்ணிடலாம். அடுத்தது இப்போது இதில் கரை இருக்கும்போதே நீங்கள் பார்த்து முன்னாடி பின்னாடி பார்த்து கரெக்டாக மார்க் போட்டுடணும். அதாவது உள்ள வெளியில் டாப் டவுன் இப்படி மார்க் போட்டுருங்க. கரை இருக்கும்போது கரையை வெட்டிட்டோ இல்லை ஒரு சில துணிகளில் வந்து தெரியாது, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த கரையை வந்து இடுப்புக்கு வைக்கலாமா வேணாவா? அவங்க சொல்லவே இல்லையே, நானும் கேட்கவே இல்லையே. ஊசி கீழே விழுந்துச்சு, மணி கீழே விழுந்துச்சு. இந்த சின்ன டேபிளில் தான் இப்போலாம் நம்ம கட் பண்ணுறோம், அதனால நம்மளுக்கு இடமே பத்தலை. இது வரைக்கும் மட்டும் வச்சுருவோமா? பார்டர் சும்மா குட்டியாக வைப்போம். இவ்வளோ பெருசுலாம் வச்சா சுத்தமாக நல்லாவே இருக்காது. இப்போ இருக்க பசங்க அப்படி போடவும் போட மாட்டாங்க. இங்கே வெட்டினா இவ்வளோ தூரம் மடிச்சிருவாங்களே, அப்போ இங்கே வெட்டுவோம். இங்கே வச்சிருக்கிறேன். இப்போ என்ன ஆகும்னா, இதனுடைய பேக்கு இது இருக்கா, இந்த பேக் எடுத்து போட்டு இப்படி வச்சோன்னா நமக்கு ரெடி அளவு இங்கே இல்லை இல்லை இப்படி வைப்போம். ஏன்னா நம்மளுக்கு இதுதான் இங்கே தெரியணும். இந்த கோடு கோடாக இருக்குல்ல, இது தெரிஞ்சால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அப்போ நம்ம இங்கே வைப்போம். கரெக்டாக இருக்கா? ஓகே, லைட்டாக கட் பண்ணிடலாம். ஓகேவா? என்னாச்சு?
போதும். நான் இதெல்லாம் அவனுக்கு வச்சு எடுத்துன்னு போய் கொடுத்துட்றேன்.
வரேன் இரு ஒரு நிமிஷம், இந்த வெட்டிட்டு வரேன். சரிலாம் போய் கொடுத்துட்டேன். இந்த காப்பர் கலர் லேசும் இந்த லேஸ்லாம் போட்டு மணிலாம் போட்டு ஒரு கவர் வச்சுருந்தேன்.
ம்.
அந்த கவரை நம்ம எடுத்துகிட்டு வந்தோமா நானே தெரில. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கொஞ்சம் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் அவங்க வச்சு இங்கே மடிக்கும்போது நம்ம சொன்ன மாதிரி இந்த பார்டர் கரெக்டாக நம்மளுக்கு அங்கே வந்து நிற்கும். அதனால தான் நம்ம இப்போ அதை அப்படி வெட்டியிருக்கோம். சரிங்களா? வச்சாச்சா? இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிடுவோமா? அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு மட்டும் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிடும். எதுன்னு கேட்காமலே போறியே.
உனக்கு லேஸ் பையன் அந்த மணி பையன் எடுத்துன்னு வந்துட்டு அந்த ட்ரேவை திறந்து கொடுத்துட்றேன், துணியெல்லாம் கழட்டி போட்டுருக்கேன்.
சரி போ. கழுத்துல கயிறு மாதிரி வைப்போம்ல, அந்த கயிறு அங்கே மிஸ் பண்ணிட்டேன், அதை எடுக்கணும். அதுக்கு தான் சொல்கிறேன். அது ஒரு சின்ன கவர்ல இருக்கும். ஓகேவா? இதை வாட்டம் நம்மளே பார்த்து நம்ம போட்டுக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இந்த வாட்டம் வந்து இப்படி ஆப்போசிட்டாக போட்டு வெட்டினா எக்ஸ்ட்ரா துணி நம்மளுக்கு கிடைக்கும். இதுவுமே ஒரு டிப்ஸ் தான். இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டை கட் பண்ணிட்டோமா? இப்போ பட்டி துணி கட் பண்ணிடலாமா? இந்த துணியை நம்ம இங்கே கரெக்ட் பண்ணி விடுறோம் அப்படின்னா இதெல்லாம் வச்சு தான் அவங்க கை கொட்டு போடணும். ஏன்னா நீட்டு கையினுடைய துணி பத்தலைன்னா நம்ம இந்த மாதிரி வெட்டும் போது அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டினா அவங்களுக்கு கைக்கு துணி கிடைக்கும்.